ராதே கிருஷ்ணா. காலை வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனை துளி எல்லாருக்கும் வேண்டிய சிந்தனை துளி தான். கண்டிப்பாக இதை கேட்டுவிட்டு குழந்தைகளுக்கும் எல்லா வயதினருக்கும் இதை பகிரணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா சில விஷயங்களை நாம் கவனிக்க மறந்துடுறோம். இது ஒரு அருமையான கதை. ஒரு ஊரில் ரொம்ப ஒரு மாயாஜால வித்தக்கார ஒருத்தர் இருந்தார். எங்கே போய் அவரை பூட்டி வச்சாலும் 1 ஹவரில் அவர் வெளியில் வந்துடுவார். அவருடைய ஓப்பன் சேலஞ்சே இதுதான், நீங்கள் எங்கே வேணால் என்னை பூட்டுங்க, நான் வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு. அப்படி அவரை எங்கெங்கெல்லாமா பூட்டினாங்க, வித்தின் 1 ஹவர் அவர் வந்து வெளியில் வந்துட்டார். இதை பார்த்து ஒரு அரசாங்கம் வந்து ரொம்ப கடுமையான சிறைச்சாலை, அதனால் அதுலேருந்து யாராலையும் வெளியில் வர முடியாதுன்னு ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ண சிறைச்சாலை, ப்ரிசன். அப்போது இவன் இடத்துல வந்து எங்களுடைய சிறைச்சாலையில் உங்களை போடுகின்ற பார்க்கலாம் எப்படி வெளியில் வரேன்னு. அதுக்கு என்ன போட்டுங்க, நான் வந்துடுவேன், 1 ஹவரில் வந்துடுவேன் அப்படின்னு. அதே மாதிரி அவரை வந்து அந்த கடுமையான சிறைச்சாலையில் அடைச்சாச்சு. அடைச்ச உடனே அவன் என்ன பண்ணான், இடுப்பில் சொருகி இருந்த ஒரு கம்பி அதை எடுத்துகிட்டு போய் பூட்டை திறக்கிறதுக்கு திறக்கிறதுக்கு உள்ளேருந்து ட்ரை பண்ணுறான், முடியவே இல்லை. அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு. அச்சோ, நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள எங்கேயுமே இருந்தது இல்லையே அப்படின்னு சொல்லி என்னால் முடியல. 1 மணி நேரம், திருப்பி 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் ஆச்சு, முடியலையேன்னு இப்படி சாஞ்சு அந்த பூட்டை அப்படி தொடுறான். அப்போ தான் தெரியுது அந்த பூட்டே பூட்டலைன்னு. இப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் வாய்ப்புகள் வரும்போதெல்லாம் நம்மளால் முடியாது முடியாதுன்னு விட்டுருப்போம். நம்மளால் முடியுமா? முடியவே முடியாது. அதாவது அவன் எப்படி பூட்டை திறக்க முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கோ, அந்த மாதிரி நமக்கு என்ன தெரியுமா ஒரு எண்ணம், இதெல்லாம் எங்கெங்க நம்மளால் முடியும், இதெல்லாம் நம்மளால் முடியுமா, அதெல்லாம் சொல்கிறதுக்கெலாம் ஈஸி, அதெல்லாம் இல்லை. வாழ்க்கையில் நமக்காக நிறைய வாய்ப்புகள் வரும். முடியாதுன்னு எடுத்த உடனே சொல்கிறத மட்டும் நம்ம தூக்கி போட்டுடணும். முடியும் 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 முடியும்னு நினச்சி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு சக்ஸஸ். அதாவது நமக்கு வந்து என்ன பூட்டுக்கள் இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் இல்லாமல் இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் முடியாது, it's very tough to crack அப்படிம்போமே இங்கிலீஷில். இல்லை, பூட்டுக்கள் எல்லாம் சாவிகள் இல்லாமல் படைக்கப்படுவதே இல்லை, செய்யப்படுவதே இல்லை. அதே போல தான் நமக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள்லாம் முடியாதுன்னு எடுத்து போடாமல் முடியும்னு நம்ம இறங்கி பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி தான். சரியா?